ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
நம்ப முடியாத புள்ளி விவரம் ஒன்று தெரியுமா? இந்தியாவில் முப்பத்தி இரண்டு சதவீதம் திருமணங்கள் முதல் ஐந்து ஆண்டுகளிலேயே முறிவடைகின்றன. இன்று நாம் திருமண வாழ்க்கையில் வெறுப்பு ஏற்படுவதற்கான காரணங்களை ஆராய்வோம்.
அந்த புள்ளி விவரம் அதிர்ச்சி அளிக்கிறது. மேலும் இந்த எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது என்பது கவலைக்குரியது.
உண்மைதான். பல தம்பதிகள் வெளியே சந்தோஷமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் பெரிய போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெறுப்பு என்பது ஒரு விஷ விதை போன்றது.
ஆனால் இந்த வெறுப்பு எப்படி ஆரம்பமாகிறது?
முதல் காரணம் எப்போதும் குறை சொல்வது. மனநல நிபுணர்கள் கூறுவது போல ஒவ்வொரு நேர்மறையான கருத்துக்கும் குறைந்தது ஐந்து நேர்மறையான கருத்துக்கள் தேவை, உறவை ஆரோக்கியமாக வைத்திருக்க.
அடுத்ததாக திட்டுவது மற்றும் கேலி செய்வது. குறிப்பாக பொது இடங்களில் இப்படி நடந்து கொள்வது மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
மூன்றாவதாக பொய் சொல்வது மற்றும் ஏமாற்றுவது. ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், ஒருமுறை நம்பிக்கை இழந்த உறவை மீட்டெடுக்க சராசரியாக இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது.
நான்காவது காரணம் மிகவும் முக்கியமானது, மற்றவர்களை ஈர்க்கும் விதமாக பார்ப்பது. இது மரியாதை இல்லாத செயல் மட்டுமல்ல, உளவியல் ரீதியாக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஐந்தாவதாக சுயமாக முடிவெடுக்காமல் எல்லாவற்றிற்கும் மற்றவர்களை சார்ந்திருப்பது. குறிப்பாக வாழ்க்கை துணையின் கருத்துக்களை புறக்கணிப்பது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும்.
ஆறாவது காரணம் ஊர் சுற்றுவது. இது குடும்ப வாழ்க்கையில் இருந்து விலகியிருப்பதற்கு வழிவகுக்கிறது.
கடைசியாக, ஆனால் மிக முக்கியமாக, சுகாதாரம். மன ஆலோசகர்கள் கூறுவது போல நாற்பத்தைந்து சதவீதம் திருமண பிரச்சனைகள் அடிப்படை சுகாதார பழக்கங்களிலிருந்து தொடங்குகின்றன.
இவற்றிற்கெல்லாம் என்ன தீர்வு?
முதலில் வெறுப்பு என்ற உணர்வு தோன்றும்போதே அதை அடையாளம் கண்டு சரி செய்ய வேண்டும். திருமண ஆலோசகர்கள் கூறுவது போல தொன்னூறு சதவீதம் பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறது. ஆனால் அதற்கு இருவரும் முயற்சிக்க வேண்டும்.
அதாவது வெறுப்பு என்கிற விதை முளைக்கும் போதே களைந்து எறிய வேண்டும். பின்னர் அது வேரூன்றிவிட்டால் களைவது கடினம்.
சரியாக சொன்னீர்கள். திருமணம் என்பது இரு மனங்களின் இணைப்பு. அன்பு, மரியாதை, புரிதல் இவை மூன்றும் இருந்தால் எந்த பிரச்சனையையும் சமாளிக்கலாம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து நாம் கற்றுக்கொண்ட முக்கிய விஷயம் என்ன?
வெறுப்பு என்பது நஞ்சு போன்றது. அது நம்மையும் நம் உறவுகளையும் அழிக்கும். அதற்கு பதிலாக அன்பை வளர்ப்போம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.